தமிழ்நாடு விஸ்வ ஹிந்து பரிஷத்தில் சேலம் கோட்ட தலைவர் மாது கவுண்டர் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் இணைந்தனர். தர்மபுரி மாவட்டம் தமிழ்நாடு விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பில் கிருஷ்ணாபுரம் ஊராட்சி வகுத்துப்பட்டி சேர்ந்த ஆதிமூலம், மாவடிப்பட்டி சேர்ந்த கோவிந்தசாமி, வகுரப்பம்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த சிவராசன் மற்றும் பல்வேறு அமைப்புகளிலிருந்து விலகி இருபதுக்கும் மேற்பட்டோர் சேலம் கோட்டத் தலைவர் மாது கவுண்டர் ஜி தலைமையில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் தர்மபுரி மாவட்ட பொருளாளர் கிரீன் சரவணன், தர்மபுரி மாவட்ட அமைப்பாளர் அர்ஜுனன், தர்மபுரி மாவட்ட இளைஞரணி செயலாளர் மகேந்திரன், தர்மபுரி மாவட்ட விவசாய அணி தலைவர் வேலு, மொரப்பூர் ஒன்றிய தலைவர் பலராமன், மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் பிரியங்கா மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.